Mercury channel வியூவர்ஸ்க்கு என் வணக்கம். நான் டீனா. இன்னைக்கு வந்து neeya naanaல ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்க டாபிக் தான் வில்லேஜ் பொண்ணுங்க வந்து சிட்டி பாய்ஸை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்திருந்தாங்க. அண்ட் அதில் வந்து ரொம்ப குட்டி போர்ஷனாக பேசியிருந்தாலும் ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக பேசியிருந்தாங்க.
நீங்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை கிராமத்தில்?
ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொஞ்சம் கிராமத்தில் கம்மியாக இருக்குங்கிற ஒரு ஃபீல். ஏன்னா எல்லாமே இருக்குது, நம்ம படிச்சுட்டும் வந்திருக்கோம், பையனும் படிச்சிருக்கலாம், மேபி அவங்க வேற ஊருக்கு அப்ராட் போகலாம், ஆனால் நம்மளை அனுப்புவாங்களான்னு தெரியல.
ஓகே.
அப்போ பொண்ணா நம்ம ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம தேட முடியாதுல்ல கிராமத்தில், அங்கேயே செட்டில் ஆகணும்.
இப்போ வந்து உங்களுக்கு இந்த டாபிக்கே என்னன்னா எனக்கு சிட்டி பாய்ஸ் தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு. என்னென்ன லைக் இது வந்து வில்லேஜ் பாய்ஸ் ஸ்டைலு, இது வந்து சிட்டி பாய்ஸ் இருக்கு, அதனால தான் நான் வந்து சிட்டி பாய்ஸ் கல்யாணம் பண்ண நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன்.
வில்லேஜ் பாய்ஸ் கிட்ட என்ன இல்லைங்கிற சிட்டி பாய்ஸ்கிட்ட இருக்குன்னா ஓப்பன் மைண்டடாக இருப்பாங்க, அது ஒன்று இருக்குது. இன்னொன்று வில்லேஜ் பாய்ஸ் கிட்டனா என் கூட படிச்சவங்க தான் இருப்பாங்க. என்னோட மைண்ட் செட்டில் என்ன இருந்ததோ அதே மாதிரி தான் அவங்களும் இருந்திருப்பாங்க. ஸோ நம்ம ஸ்கூல்லேயே பார்த்துருப்போம், இந்த பசங்கள்லாம் இப்படி தான் இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அதே அவங்களே நம்ம அதே மாதிரி மைண்ட் செட்டில் உள்ளவங்களே நம்ம கூட இருக்கணுமா அப்படிங்கும்போது கொஞ்சம் வேணாமே அப்படின்னு தோணும். அண்ட் சிட்டி பாய்ஸ்கிட்ட இருக்கும்போது நான் என்ன எனக்கு பிடிச்சிருக்குங்க சொன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க, சேம் மைண்ட் செட் கொஞ்சம் இருக்கும். நம்ம என்ன காலேஜில் எக்ஸ்ப்ளோர் பண்ணமோ அதே மாதிரி அவங்களும் இருப்பாங்க. ஸோ அந்த ஃபீல் எனக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்குமே சிட்டி பாய்ஸ் தான் அப்படின்ட்டு.
உங்களுக்கு எந்த மாதிரி பையன் வேணும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு எந்த மாதிரி பையன் வேணும்னா, எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபேமிலி நல்லா பார்த்துக்கணும். They are very important அப்படிங்கிறது. ஃபேமிலி எதுவுமே ஒதுக்க வைக்கக்கூடாது அவங்கள. அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும் பார்ட்னர். ஸோ அது தென் ஈக்குவாலிட்டியாக இருக்கணும்.
ஓகே
நானும் ஜாப் போவேன், நீங்களும் ஜாப் போங்க அப்படிங்கிறது தான். உங்களோட மணியில தான் நான் இருக்கணும்னு இல்லை, நானும் நம்ம நிறைய சம்பாதிச்சேன்னா I also take care of the family. So அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும், ரொம்ப மேல் டாமினண்ட்டாக இருக்கக்கூடாது.
ஓகே.
எஸ், அதனால
இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து சிட்டிக்கு மூவ் ஆன் ஆகணும்னு ஏதாவது ஒரு பர்டிகுலர் ரீசன் வந்து ரொம்ப அழுத்தமா தாக்கியிருக்கும்ல. ஸோ உங்களுக்கு வந்து இல்லை இது வந்து ஸ்கிப் பண்ணிட்டு நம்ம போறதுக்கு சிட்டி மட்டும் தான் வழி அப்படின்னு தோணுனா என்ன பாயிண்ட் இருந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போகலாங்கிற வழி வந்து 12th வரைக்கும் கண்டிப்பாக ஊரில் தான் இருக்கணும். College is the only option. அதுக்கப்புறம் ஜாப். நம்ம காலேஜ் ஊரில் படிச்சோன்னா ஜாபு ஊர்லேயே தான் இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி ஆயிடலாம் மேபி. ஸோ அதனால காலேஜ் தான்ட்டு அதனாலே அது கண்டிப்பாக அதில் போகணுன்னு இருந்தேன். இன்னொரு விஷயம், எனக்கு அங்கே உள்ள லைஃப் சைக்கிள் பிடிக்கல. அங்கே உள்ள பீப்புள் எனக்கு ஸ்கூலில் பார்த்த வரைக்குமே ரொம்ப பின்னாடி பேசிட்டு அந்த சின்ன பிள்ளைங்கத்தனமாகவே மைண்ட் செட் இருக்கும். நம்ம வந்து யாரையும் பேசாமல் நம்ம நேராக ஃபேஸ் டு ஃபேஸ் பேசினாலும் அங்கே உள்ளவங்க பின்னாடி பேசிகிட்டே இருப்பாங்க. ஸோ ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் அங்கே அவ்வளோவா இருக்காது. அதனால எனக்கு கண்டிப்பாக அந்த பாயிண்ட்டை விட்டு நம்ம சிட்டிக்கு போய் ஆகணும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பீப்புள் பார்க்கணும், டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ் பீப்புள் பார்க்கணும். சென்னையில் நார்த் இந்தியன் பீப்புள்ஸ், அப்புறம் பெங்களூர் பீப்புள்ஸ்னு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கணுங்கிறது எனக்கு தோணுச்சு.
ஓகே. ஆனா இப்போ யூஸ்வலா மூவ் ஆன் ஆகணும்னாலே தெரியாத ஒரு இடம், தெரியாத ஒரு பீப்புள், தெரியாத ரொம்ப பழக்கப்பட்ட இடம் கிடையாதுல்ல.
ம். ஆமாம்.
அப்போ ஒரு பயம் இல்லையா? ஒரு சேஃப்டிக்காக நம்ம இருக்கணும் அப்படின்ற பயம் இல்லையா?
எஸ், சேஃப்டிங்கிறது ஆக்சுவலி இப்போ இந்தியா ஃபுல்லாவே சேஃப்டி ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஓகே.
ஸோ எங்கே போனாலுமே நம்ம எப்படி சேஃபாக பார்த்துக்குறோம், நம்மள எப்படி இருக்கிறோம் தான். நம்ம ரொம்ப லேட் நைட் வராமல் ப்ராப்பராக இருந்துக்கிட்டா போதும் அப்படிங்கிறது தான். ஸோ அது பயந்துட்டே இருந்தால் நம்ம எப்படி வாழ முடியும்? அதனால எனக்கு சேஃப்டி பற்றி நான் அவ்வளோவா பயந்ததில்லை.
ஒரு கட்டத்துல வந்து தோணும்ல, இந்த மாதிரி நான் சின்ன வயசுல இருக்கும் போது இது ரொம்ப ஃபேஸ் பண்ணேன், அம்மா ரொம்ப ஃபேஸ் பண்ணாங்க, எனக்கு ரொம்ப ட்ரிகரிங்கா இருந்துச்சு, அப்போ என்னால கேள்வி கேட்க முடியல, ஆனா நான் வளர்ந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா இதெல்லாம் கேள்வி கேட்பேன் அப்படின்னு உங்களுக்கு எதெல்லாம் இருந்துச்சு?
எங்கள் அம்மா ஃபேஸ் பண்ண விஷயங்கள்லாம், எங்கள் அம்மா எனக்கு சிப்ளிங்ஸ் இருக்காங்க. So 3 sisters and 2 brothers இருக்காங்க அம்மாவுக்கு.
அம்மாக்கு? ஓகே.
ஸோ அவங்க சிப்ளிங்ஸ் இருக்கும்போது அவங்க ஃபேமிலி ஸ்ட்ரகிள்ஸ் நிறைய இருக்கும். அவங்கள அவங்க அம்மாவால் வளர்க்க முடியல, வேற ஒரு டீச்சர் எடுத்து தான் எங்கள் அம்மாவை வளர்த்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கள் அம்மா வளர்ந்துருக்காங்கல்ல. அந்த மாதிரி இப்போ நிறைய ரிலேட்டிவ்ஸ் வீட்லேயுமே அவங்க நிறைய பேர் பிள்ளைங்க பெற்றதுக்கு அப்புறமும் அவங்கள வந்து வேற யார்ட்டையா கொடுத்து வளர்க்க வச்சிடுறாங்க. ஸோ என்னன்னா, நான் நிறைய கிட்ஸ் இருக்கிறாங்க வீட்டில். ஸோ ஆனால் அவங்க ஒழுங்காக பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்குன்னு லைஃப்ல என்ன பிடிக்குங்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க ஊர்ல. ஸோ அந்த ஊர்ல சும்மா இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி வாழ வைக்கிறாங்க. ஸோ ஆனால் அவங்களுக்கு ஒரு 2 பொண்ணுங்க பிறந்தாலுமே அவங்கள நல்லா படிக்க வச்சு வெளியில கூட்டு போகலாம் அவங்க. ஸோ நல்லபடியாக ஃபேமிலி பார்த்துக்கிற மாதிரி ஒரு ஸ்டேபிளாக கொண்டு போகாம ஏன் வந்து கஷ்டப்படுத்துறாங்க? சின்ன வயசுல எங்கள் அம்மாக்கெல்லாம் ஒரு ட்ராமாட்டிக் இஷ்யூஸ் மாதிரி அவங்களே வேலை செஞ்சு அவங்களே படிச்சுக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் வரும்போது என் லைஃப் ரொம்ப பெட்டர்னு தோணும் எங்கள் அம்மா லைஃப்லாம் பார்க்கும்போது. அதனால எங்கள் அம்மா அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணனால தான் என்னை ஆக்சுவலி நல்லா வளர்த்துக்கிறாங்க. ஸோ நான் ஒரு பொண்ணாக இருந்தாலும் என்னை நல்லா வளர்த்து வேற ஊருக்கு கூட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்குது.
ஆனா நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல, லைக் அம்மாக்கு இன்னுமே நான் எங்கேயாவது வெளில போனா பயமா இருக்கும்ன்ட்டு, ஏன் அந்த மாதிரி அவங்களுக்கு இருக்குன்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
எஸ், அவங்களுக்கு ஏன் இருக்குன்னா அவங்களும் அந்த சின்ன ஊர்ல இருந்து வந்தவங்க, தூத்துக்குடியில இருந்து தான் வந்தாங்க, இது ரொம்ப கிராமத்துல இருந்து வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த நேரோ மைண்ட் செட் இன்னும் வரல. ஆனா அவங்களும் எக்ஸ்ப்ளோரும் பண்ணல, அந்த ஊருக்குள்ளேயே தானே படிச்சாங்க. ஸோ அவங்க எக்ஸ்ப்ளோரும் பண்ணல. இப்போ நான் அவங்கள இங்க கூட்டு வந்தனால தான் கொஞ்சம் அடாப்ட் பண்ண வச்சுட்டு இருக்கிறேன் அவங்கள. அம்மா நான் இந்த டைமுக்கு தான் வருவேன், இந்த மாதிரி எனக்கு ஆஃபீஸ்ல ஒர்க் இருக்கும், நான் இன்டர்ன்ஷிப் பண்ணிட்டு இருக்கிறேன், இல்லை படிச்சுட்டு இருக்கேன், ப்ராஜெக்ட் இருக்கேன்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சும் அவங்க ஆனாலும் ஒரு மாதிரி பயத்தோட இருப்பாங்க. அப்பா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாரு. ஸோ அதனால அவங்க பயம் கம்மி இல்லாம இருப்பாங்க. அவங்கள இன்னும் வேற ஊருக்குலாம் கூட்டு போய் அவங்கள காட்டினாதான் I think she'll be fine.
நீங்க இப்படி சொல்லும் போதே எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்ப நிறைய வில்லேஜ் கேர்ள்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து வெளில போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணும் நிறைய ஆசைகளா இருக்கும். ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால எல்லாமே ஸ்டாப் ஆகும். ஸோ நீங்க வந்து ஒரு வில்லேஜ்ல இருந்து வந்து இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்றீங்க நிறையா, ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் அவங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, டூ what you wish. உங்க லைஃப்ல அட்லீஸ்ட் ஒருத்தங்களை இன்ஸ்பிரேஷனா எடுத்து அவங்கள மாதிரி ஒரு பாத்துல போகணும்னு நீங்க போனா கூட ஒரு பாயிண்ட்ல உங்களுக்கு என்ன வேணும்னு தோணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்க பாத்தை வந்து நீங்க சேஞ்ச் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. எதுனாலுமே உங்களுக்கு கோல் எதுங்கிறத செட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கோல்ஸை அச்சீவ் பண்ணுங்க. அண்ட் மெயின் ட்ரீம்னு ஒன்று வச்சுக்கோங்க கண்டிப்பா. ஸோ அந்த ட்ரீம் இருந்துச்சுனாலே அதை அச்சீவ் பண்ணா போதும், லைஃப் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் அவங்களுக்கு இருக்கிற வரைக்கும் ஃபேமிலி என்னதான் சொன்னாலும் புரிய வைங்க, புரிய வச்சு நீங்க வெளியே வாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
இன்ஸ்பிரேஷன் சொல்லியிருந்தீங்க, உங்களோட இன்ஸ்பிரேஷன் யார்?
என்னோட இன்ஸ்பிரேஷன் என்னோட அப்பா தான் நான் சொல்லுவேன்.
ஓகே
எஸ், எனக்கு ஆக்சுவலி வேற பர்சன் இன்ஸ்பிரேஷன் பண்ணி வைக்கனாலும் எனக்கு அப்பா எனக்கு ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி அது சொல்லுவேன். அண்ட் எனக்கு இன்னொன்று என்ன, எனக்கு நானே இன்ஸ்பிரேஷன் சொல்லிப்பேன்.
ஓகே. நீங்க சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி ரிலேட்டிவ்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க, லைக் இங்கேயே இல்லாத டிகிரியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க அப்படின்னு. நீங்க அங்கேயே படிச்சிருந்தா கூட ஃபர்ஸ்ட் 3 ரேங்க்ல வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்கேயே படிச்சிருக்கலாம்ல?
எஸ், நான் வந்து அங்கேயே படிச்சிருக்கலாம். ஆனா அந்த ஃபர்ஸ்ட் 3 ரேங்க்குள்ள வர்றதை விட எனக்கு டிஃப்ரெண்ட் லைஃப் ஸ்டைல் பிடிச்சிருந்தது. அங்கேருந்து நான் வீட்லேருந்து பஸ் வரைக்கும் வந்து மறுபடியும் வீட்டுக்கே போயிட்டு அப்படியே தான் லைஃப் ஸ்டைலே இருக்கும். இங்கே இருந்தேன்னா அதுவும் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் என்னோட பிரதர்ஸ்லாம் இருக்கிறாங்க. அவங்க இன்டர்ன்ஷிப் பண்ணனா வேற ஊருக்கு போய் தான் இன்டர்ன்ஷிப் பண்றாங்க. அந்த ஊருக்குள்ள இன்டர்ன்ஷிப் பண்ண முடியல அவங்க.
ஓ ஓகே
ஸோ அதனால இப்போ நான் இங்கே சென்னையில் இருக்கனால எனக்கு ரொம்ப ஈஸி. நான் காலேஜ் போயிட்டு வருவேன், ஈவினிங் இன்டர்ன்ஷிப் போயிடுவேன். ஸோ எனக்கு ஈஸி, எல்லாமே பக்கத்துலேயே கிடைக்கும்.
ஓகே.
ஸோ எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பக்கத்துலேயே இருக்குன்னா எங்கேயும் ரொம்ப தேடி போக வேண்டியதில்லை. அதனாலேயே நான் சென்னை சூஸ் பண்ணேன்.
நீங்க ஷோல பேசியிருந்தது வந்து ஒரு குட்டி பார்ட் தான். அது என்னன்னா ஃபாரின் போறதை பத்தி பேசியிருந்தீங்க. உங்களுக்கு ஆல்ரெடி ஃபாரின் போகணுன்ட்டு ஒன்று இருந்துச்சா?
எஸ், எனக்கு ஃபாரின் போகணும்னு ரொம்ப ஆசை இருக்குது.
ஓகே.
கண்டிப்பா போய் பார்க்கணும் அப்படின்ட்டு.
ஆல்ரெடி வந்து வில்லேஜ்ல இருந்து சென்னை வந்தாச்சு, ஒரு குட்டி மைல் ஸ்டோன். அப்புறம் சென்னையில இருந்து இங்க ஃபாரின் போகணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை.
எஸ் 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 எஸ்.
எதனால ஃபாரின்?
எதனால போறோம்னா, ஒரு ஸ்டெப் வந்துட்டோம், இன்னும் ஏன் ஒரு ஸ்டெப் பேக் போகணும், இல்லை ஒரு அங்கேயே இருக்கணும், let's grow அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான். ஸோ நான் ஃபாரின் போயிட்டா என் பேரண்ட்ஸை கூப்பிட்டு போகலாம், அவங்களும் ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அண்ட் ஃபாரின் லைஃப் ஸ்டைல் டிஃப்ரெண்ட்டாக நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு. எனக்கு different mind set people and different language people பார்க்க ரொம்ப பிடிக்கும். ஸோ நிறைய லாங்குவேஜஸ்லாம் கற்றுப்பேன். ஸோ அதனாலே எனக்கு ஃபாரின் போய் பார்க்கணும், அங்கேயே செட்டில் ஆகணும், அங்கே ஒரு ஃபேமிலி ஜாலியாக இருக்கணும் அப்படின்ட்டு.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல, நான் வில்லேஜ்ல இருக்க ஒரு பையனை கல்யாணம் பண்ணா என்ன ஃபாரின்லாம் அலோவ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
ஆனா பசங்களை அலோவ் பண்றாங்கன்ற மாதிரியும் சொல்லியிருந்தீங்க. இப்போ சென்னை வந்தா இதெல்லாம் அலோவ் பண்றாங்க அப்படின்னு எப்படி சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
சென்னை வந்தா எப்படி அலோவ் பண்றாங்கன்னா, சென்னையில இருந்தா இப்போ சென்னையில ஏர்போர்ட் இருக்கு. சென்னை பசங்க இருக்கிறவங்க எல்லாரும் கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு மூலியமா வேற ஊருக்கு போகணுங்கிற ஒரு மைண்ட் செட் இருந்துட்டே இருக்கும். ஸோ அதனால இப்போ நம்ம மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆளுங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான். அவங்க இப்போ பையன் ஃபாரின் போறாங்களா போல, அட்லீஸ்ட் நம்ம போகலாம், அவங்க போலனாலும் நம்ம போய்க்கலாம் அப்படிங்கிறது தான்.
ஓகே. சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? லைக்
சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். எஸ்,
இப்போ வந்து சிட்டில வந்து நிறைய மாறிடுச்சு இல்ல, இப்போ வில்லேஜ்ல இது மட்டும் மாறாம இருக்கு, இதெல்லாம் மாத்திக்கிட்டா நான் அட்லீஸ்ட் வில்லேஜாச்சும் இருந்திருப்பேன் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு ஒண்ணு இருக்கா, தோணுதா?
வில்லேஜ்ல இது மாறாம இருந்திருக்கலாம்னா மாறி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம்னா எனக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குற விஷயம். உமனுக்கு வந்து ஈக்குவலா அவங்க கொஞ்சம் ட்ரீட் பண்ணா நல்லா இருக்குங்கிறது ஒரு தோணும். ஏன்னா அவங்க படிச்சா மட்டும்தான் அவங்களுக்கு ரெஸ்பெக்ட்னு இல்லாம எதுனாலுமே அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களையும் பண்ண விடலாம், இன்னுமே வீட்டுக்குள்ளேயே வச்சு அடைக்காம. ஸோ அது ஒரு விஷயம் மாறலாம்.
இப்போ வில்லேஜ்ல உங்களுக்கு தோணிருக்கும்ல இந்த மாதிரி ரெஸ்பெக்ட் கூட தர மாட்டாங்க, பேசிக்கா படிச்சாதான் ரெஸ்பெக்ட் தராங்கன்ட்டு. ஆனா சிட்டில அப்படி இல்லைன்னு உங்களுக்கு தெரிய வந்துருச்சு. ஏதாவது ஒரு இன்சிடென்ட்ல ஓகே இதெல்லாம் ரொம்ப பொதுவானது போல அப்படின்னு உங்களுக்கு தோணிருக்கும்ல, எதெல்லாம் தோணுச்சு?
எனக்கு எதெல்லாம் தோணுச்சுன்னா, இப்போ வேலைக்கு எடுக்கும் போது, இப்போ ஊர்லனா இப்போ இந்த பொண்ணு படிச்சுட்டு வந்திருக்காங்கன்னா டக்குன்னு வேலைக்கு எடுத்துக்க மாட்டாங்க. ஆக்சுவலி இங்க சென்னையிலனா ஈக்குவலா எடுக்கிறாங்க, ஒன்றும் ரொம்பலாம் பிரச்சனை இல்லை. ஸோ ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கரெக்டாக இருக்குது. தென் இங்கே வந்து ஈஸியாக பார்க்கும்போது எனக்கு ஃபுட் கல்ச்சர் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நிறைய ஃபுட் கல்ச்சர்ஸ் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், இவ்வளோ தானா அப்படிங்கிற மாதிரி. நம்ம ஊரில் அந்த மாதிரி ஒரே இது, எஸ், எங்கள் ஊரில் ஒரே மாதிரி தான் இருக்கும், வீட்லேயும் ஒரே டிஷ் தான் பண்ணுவாங்க.
சாம்பார் ரெகுலர். ஓகே,
ஸோ இங்கே ஃபுட் கல்ச்சர் ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறது ரொம்ப ஜோவியலாக ஈஸியாக இங்கே பழகுறாங்க. ஊரில் வந்து பசங்க கிட்ட ரொம்ப பேச விட மாட்டாங்க, ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க. யார் அந்த பையன், எதுக்கு இங்கே வந்தான் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் இங்கெல்லாம் ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ்லாம் வீட்டுக்கு வர்றது வைக்கிறது எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்குது. ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணி நம்ம பேசலாம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்குது. சென்னையில் வந்து இவ்வளோதானா அப்படிங்கிறது.
ஷோலயே நம்ம பார்த்துருப்போம். உங்களுக்கு வந்து தோணுச்சு, இப்போ நீங்க வந்து டவுன்ல இருந்து வந்திருக்கிறதுனால உங்களுக்கு பர்டிகுலர் சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் தான் இருக்கு. ஆனா ஷோல வந்து நிறைய பேசியிருப்பாங்க. உங்களுக்கு எதை பத்திலாம் ஆச்சரியமா இருந்துச்சு, இப்படி இல்லாம கூட இருக்கு வில்லேஜ்ல இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு?
எனக்கு ஆச்சரியமா இருந்தது அந்த பீரியட்ஸ் பத்தி சொன்னது. அவங்க வந்து இன்னுமே ஃபாலோ பண்றாங்கன்னு சொன்னாங்கல்ல, அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா அது முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சேன் நான். என்னோட ஃபேமிலியில இது வரைக்கும் அந்த மாதிரி இல்லை. அவங்க அவ்வளோ பேர் கை தூக்கும் போது இவ்வளோ கஷ்டப்படுறாங்களா இன்னுமே அவங்க. ஆனா அவ்வளோ பிரேக் பண்ணி நம்ம அவங்க வேற சிட்டி லைஃப்க்கு இன்னும் வராங்கங்கும் போது ஹாப்பியா இருக்கு. இன்னும் ஃபியூச்சர்ல அவங்க இன்னும் நல்லா இருக்கணும், அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம்.
அண்ட் இப்போ ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்க ஒரு கொஸ்டின் தான், கோபிநாத் சார் வந்து கைத்துக்கு சொல்லியிருந்தார்ல, யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி பசங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, நீங்களாம் ஏன் கை தூக்கல?
ஆமா ஆமா ஆமா. அவங்க ரொம்ப பர்ஸ்ட் அவுட் ஆகி பேசினாங்க. எனக்கே அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு பார்க்கும்போது, இவ்வளோ கேர்ள்ஸ் நம்ம அந்த மாதிரி தான் இருக்கிறோமா அப்படின்ட்டு. என்னை பொறுத்த அளவுக்கு ஆக்சுவலி அக்செப்ட் பண்ணிக்கலாம். வேற யாரா இருந்தாலுமே எந்த கேஸ்ட் எதுவும் பார்க்காம நம்ம வாழ தானே போறோம். ஃபேமிலியில பேசி ஈஸியா நம்ம எவ்வளோ ஸ்ட்ரகிள் இருந்தாலும் ட்ரூவா லவ் பண்ணாங்கன்னா நம்ம பேசிக்கலாம். அரேஞ்ச் மேரேஜ்ல கண்டிப்பா அந்த மாதிரி பண்ண விட மாட்டாங்க. பட் நம்ம பர்சனலா நம்மளுக்கு பிடிச்சிருந்தா ஃபேமிலியில பேசி கண்டிப்பா நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான். ஆனா ஆன் ஸ்பாட்ல ஆனா யாருக்குமே தோணலை கை தூக்கணும் அப்படிங்கிறது. ஒரு மாதிரி ஸ்டன்னா இருந்தோம்.
இங்க வந்து ஏதாவது உங்களுக்கு ஒப்பீனியன் ஏதாவது இருக்கா, பேசணுமா ஏதாச்சும்?
இங்க வந்து நான் பேசணும்னா village or city whatever it is, உங்களுக்கு பிடிச்சவங்க லைஃப் யார் பிடிச்சிருக்கோ அவங்க கூட வாழுங்க ஃபர்ஸ்ட். ஸோ வில்லேஜ்ல இருந்த பையனா இருந்தாலும் அவங்கள எப்படி சிட்டி கூட்டு வரலான்னு கூட பாருங்க. நமக்கு ஒண்ணு தெரிஞ்சதுன்னா அதை அவங்களுக்கு சொல்லி கொடுத்து கூட கூட்டு வரலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து சிட்டிக்கு வரலாம். சிட்டிக்கு வந்தாதான் பையன் சிட்டி பையன் கிடைப்பாங்கிறதும் இல்லை. நான் ஏன் வந்தது வந்து என்னோட பர்சனல் எக்ஸ்போஷருக்காக வந்தேன், பையனுக்காகன்னு வரல. ஆனா ஊர்ல உள்ள பையனா இருந்தாலும் அவனை நம்ம கூட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் கண்டிப்பா எல்லாருக்கும் வரலாம். ஸோ ஊர்ல உள்ளவங்கன்னா கம்மியா உள்ளவங்க, சிட்டில உள்ளவங்கன்னா பெரியவங்க அப்படி வந்து நினைச்சுக்க வேண்டாம் யாருமே. ஸோ அது ஒண்ணு நான் சொல்லுவேன் கண்டிப்பா.
ஓகே, ரொம்ப ரொம்ப அழகா பேசுனீங்க. So thanks for the interview.
Thank you so much.